சூப்பர் ஸ்டார் மக்கள் கழகம் சார்பில் கூலி திரைப்பட விழா கொண்டாட்டம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ரசிகர்களுக்கு உணவு அமர்க்களம். சூப்பர் ஸ்டார்ஸ் மக்கள் கழகம் சார்பில் தொழிலாளர்களுக்கு டிக்கெட் மற்றும் உணவு பொதுச் செயலாளர் எஸ் எஸ் முருகேஷ் வழங்கினார். அனுப்பர்பாளையம், ஆகஸ்ட் பதினைந்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் தமிழகம் முழுவதும் நேற்று வெளியானது. இதையொட்டி சூப்பர் ஸ்டார்ஸ் மக்கள் கழகம் மற்றும் சூப்பர் ஸ்டார்ஸ் மகளிர் சேவை மையம் சார்பில் திருப்பூர் அனுப்பர்பாளையத்தில் உள்ள தியேட்டரில் பெண் தொழிலாளர்கள் மற்றும் கூலி திரைப்படத்தை இலவசமாக பார்க்கும் வகையில் சிறப்பு காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதேபோல் அவினாசி ரோடு எஸ்ஏபி சந்திப்பில் உள்ள மற்றொரு தியேட்டரில் ஆண் தொழிலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் திரைப்படத்தை இலவசமாக பார்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த இரண்டு தியேட்டர்களிலும் காட்சிக்கு முன்பாக ஆயிரத்தி நானூறு தொழிலாளர்களுக்கு அதற்கான டிக்கெட் மற்றும் இனிப்புடன் கூடிய காலை உணவை சூப்பர் ஸ்டார் மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் எஸ் எஸ் முருகேஷ் வழங்கினார். அதை பெற்றுக்கொண்ட தொழிலாளர்கள் மகிழ்ச்சியுடன் சென்று கூலி திரைப்படத்தை பார்த்தனர். இதேபோல் கூலி திரைப்படம் வெற்றி பெற வேண்டி பல்வேறு இடங்களில் ஏழாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக பெண் தொழிலாளர்கள் எஸ் எஸ் முருகேசுக்கு மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு வழங்கியதுடன் இரண்டு தியேட்டர்கள் முன்பும் செண்டை செண்டை மேளம் முழங்க பட்டாசு வெடித்து கட்சி நிர்வாகிகள் ஆரவாரம் செய்தனர். பத்து வயதில் இருந்து தீவிர ரஜினிகாந்த் ரசிகராக இருந்து அவருடைய ஒவ்வொரு திரைப்படமும் வெற்றி பெற வேண்டி ரத ஊர்வலம், ஐந்தாயிரம் பால்குட ஊர்வலம் என பல்வேறு நிகழ்ச்சிகளை எந்த எதிர்பார்ப்பும் இன்றி தொடர்ந்து செய்து வருகிறோம் என்றும், சரியான நேரத்தில் சரியான முடிவை ரஜினிகாந்த் எடுப்பார் என்றும் எஸ் எஸ் முருகேஷ் தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சூப்பர் ஸ்டார்ஸ் மக்கள் கழகத்தின் நிர்வாகிகள் செந்தில், ஆத்திமுத்து, பாலு, அமர்நாத், பாலசுப்ரமணி, சுரேஷ், ராஜா, கிருஷ்ணன், ஆனந்த், சூப்பர் ஸ்டார்ஸ் மகளிர் சேவை மைய நிர்வாகிகள் தமிழரசி, கண்ணம்மாள், ராஜேஸ்வரி, பாலரேவதி, மரகதம், சுலோச்சனா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர்.